ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து வாத்துக்கறி கிரேவி தான் செய்ய போகிறோம். அதுவும் நான் செய்யலை, எங்கள் அக்கா தான் செய்ய போகிறாங்க. சூப்பராக செய்வாங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Welcome to Keeshu samayal. இப்போ ஸ்டவ்வில் கடாயை வச்சுட்டு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா 2 பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அந்த வெங்காயம் ரொம்பலாம் வதங்க வேணாம், ஓரளவுக்கு லேசாக வதங்கி வந்ததுக்கப்புறமா 3 தக்காளி இதோட சேர்த்துக்கோங்க. தக்காளியை வந்து நல்லா கொழைய வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இது கூட வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு சோம்புத்தூள், அதாவது பெருஞ்சீரகம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பெருஞ்சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க 2 ஸ்பூன். அப்புறம் 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், அப்புறம் 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு காஷ்மீரி சில்லி பவுடர் கலருக்காக 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மசாலா வதங்கிறதுக்குள்ளே வந்து நம்ம ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிடலாம். இப்போ ஜாரில் வந்து 10-15 சின்ன வெங்காயம், 2 சில்லு தேங்காய், 4 ஏலக்காயை சேர்த்துட்டு நல்லா நைஸான பேஸ்ட்டாக அரைச்சிட்டு அந்த மசாலாலாம் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இந்த மசாலா ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். வாத்துக்கறி வந்து உப்பு, மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் சேர்த்து நல்லா வேக வச்சுருக்காங்க. இப்போ இதில் இந்த தண்ணியை மட்டுமே அந்த மசாலாலாம் சேர்த்துக்கலாம். வாத்துக்கறி இப்போ சேர்க்க வேணாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா வேக விட்டீங்க அப்படின்னா எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம வாத்துக்கறி சேர்த்துக்கலாம். வாத்துக்கறியை வந்து இதோட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்டார்டிங்லேயே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கணும், நாங்கள் மறந்தாச்சு. அதனால இப்போ வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கறி வேக வைக்கும் போதே 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கோம். அதனால் இப்போ ஒரு தடவை இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை வந்து ஒரு 15 நிமிஷம் போல் சிம்லேயே வச்சு வேக விட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு சூப்பரான வாத்துக்கறி கிரேவி ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.